எல்லாம் வல்ல இறைவனுக்கும் ஆலய பிரதம குருக்கள் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் கடவுளின் குழந்தைகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். கடந்த இரு தினங்களில் நாங்கள் கடவுள் எங்கே இருக்கிறார் என்ற விஷயங்களை பற்றி பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு சில கணங்களுக்கு நாங்கள் எல்லாருமே இறை வணக்கம் வழிபாடுகளில் ஈடுபட்டிருக்கிறது எங்களுக்கு ஒரு நல்வாழ்வு அமைய வேணும் என்றதுக்காக. இப்போ எங்களுக்குரிய அந்த நல்வாழ்வு எப்படி இறைவனால் எங்களுக்கு அமைக்கப்படுகிறது என்ற ஒரு புரிந்துணர்வு எங்களுக்கு இருக்குமா இருந்தால், எனக்கு நல்வாழ்வு அமைய பெறணும் என்றதில் நானும் மிகவும் அவதானமாக இருந்து கொள்ளுவேன். இப்போ கடவுள்கிட்ட நாங்கள் கேட்டோன்னு மட்டும் கடவுள் எங்களுக்கு தந்துடுவாருன்னு இல்லை, நாங்களும் எங்களோட பக்கத்தில் ஒரு சில பொறுப்புகளை எங்களோட வாழ்க்கைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். எங்களோட இந்து சமயத்தில் இரு பெரும் காப்பியங்கள் இலக்கியங்கள் என்று சொல்லப்படுறது ஒன்று ராமாயணம், மற்றது மகாபாரதம். கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ராமாயணம் மகாபாரதம் என்று இரண்டு பெரும் காப்பியங்கள் இருக்குது. அப்போ அது ரெண்டுமே முழுக்க முழுக்க எங்களோட வாழ்க்கைக்குரிய பல அம்சங்களையும் தத்துவங்களையும் உணர்த்துறதாகத்தான் அது அமைஞ்சிருக்கு. இப்போ அது சாதாரணமான ஒரு கதை இல்லை. அந்த ராமாயணத்தில் ஒரு சூழலை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னா, ராமர் வனவாசம் போவார் அப்படின்னு அந்த கதையில் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ராமாயணம் தெரியும் தானே? இல்லை, ராமர் வனவாசம் போவார். ராமர் வனவாசம் போகிறதுனால அந்த துயர் தாங்க இல்லாமல் தசரதன் இறந்துடுவார். தசரதன் என்று சொல்கிறது ராமருடைய தந்தை. அப்போ மகன் இப்படி ஒரு ராமர்ன்றது ஒரு நல்ல மகன். இப்போ இப்படி ஒரு மகன் தன்னை விட்டு தூர நாடாள வேண்டியவர் காட்டுக்கு போகிறார் என்ற துயரம் தாங்க இல்லாமல் தசரதன் என்ற அவருடைய தந்தை இறந்து போவார். இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையை அந்த ராமாயணத்தில் காட்டியிருக்கிறார். ஏன் அப்படி ஒரு சந்தர்ப்பம் அதில் ஏற்பட்டதென்றால் அதுக்குரிய காரண காரியங்களையும் அந்த கதையில் சொல்லியிருக்கிறார். அதாவது ராமர் சின்ன பிள்ளையா இருக்கேக்கல அந்த ராஜ்யத்தில் ஒரு வயதான மூதாட்டி ஒருவர் வந்து வந்து பணிவிடைகள் செய்வா, ஒரு வயசான அம்மா ஒரு ஆள். ஆனால் அவக்கு வந்து கூன் முதுகு, கூன் முதுகுன்னா அப்படி குனிஞ்சிருப்பா. இப்போ அவள் வந்து கூனி என்று சொல்கிறது. இப்போ இந்த ராமரும் அவருடைய நண்பர்களும் சின்ன பிள்ளைகளாக இருக்கேக்கில் அவனை முதுகுல கல்லெறிகிறது, பகடிக்கு கல்லெறிஞ்சு விளையாடுறது. அப்படி கல்லெறிஞ்சு விளையாடுறதுனால இப்போ அவருக்கு அது கவலையாகத்தானே இருக்கும். இப்போ அந்த கூனி வந்து எப்போவுமே நினைப்பா, இந்த ராமருக்கு நான் ஒரு நாளைக்கு நல்ல பாடம் படிப்பிக்கணும் ஏன்னா அவன் மனசில் நினைச்சிருப்பா. அதே நேரத்தில் இன்னும் ஒரு சம்பவம், தசரதன் இளம் வயதினராக இருக்கேக்கில், அதாவது அவருக்கு திருமணமாக முதல் இளம் வயதினராக இருக்கேக்கில் அவர் காட்டில் வந்து வேட்டையாட போவார். வேட்டையாட போயிருந்த நேரத்தில் ஒரு நாள் தெரியாமல் ஒரு கண் தெரியாத அம்மா அப்பாண்ட ஒரு மகனை மானண்டு நினைச்சு அம்பெய்திடுவார். அம்பெய்து அந்த மகன் வந்து இறந்து போயிடுவார். இப்போ இறந்து போன மகன்ட செய்தியை இப்போ தசரதன் அந்த மகனை தூக்கி கொண்டு போய் அந்த கண் தெரியாத அம்மா அப்பாட்ட கொடுத்து, இப்படி இப்படி தவறுதலாக தெரியாமல் நான் மானண்டு நினைத்து அம்பெய்து அந்த உங்களோட மகன் இறந்துட்டார் என்ற செய்தியை சொல்லுவார். அப்போ அந்த செய்தியை கேட்டோன்னு அந்த அம்மா அப்பாவுக்கு எப்படி இருக்கும்? சரியான கவலையாக இருக்கும் தானே. அப்பாவே அந்த கவலையில் இந்த மகன் இனி இல்லாட்டி நாங்கள் உயிர் வாழ மாட்டோம் என்று சொல்லி, அதே நேரத்தில் நீயும் ஒரு நாளைக்கு இந்த மகன் உன்னை விட்டு பிரிஞ்சு போக அந்த துயரில் நீ உயிர் நீத்துடுவாய் என்று சாபம் போட்டுட்டு அந்த அம்மா அப்பா ரெண்டு பேரும் இறந்து போயிடுவினம். அப்போ இது தசரதண்ட வாழ்க்கையில் இளமை காலத்தில் ஒரு சம்பவம். ராமர்ந்த வாழ்க்கையில் சின்ன பிள்ளையா இருக்கேக்க அவர் கூனிக்கு கல்லெறிஞ்சு கூனி நினைச்சு வச்சிருந்தவ ஒரு நாளைக்கு நான் இந்த ராமருக்கு பாடம் படிப்பிப்பேன். அதை மாதிரி இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் தசரதனுக்கு வந்து 4 மனைவிகள்னு சொல்லுவினம். அதில் கைகேயி என்றவ வந்து யுத்தத்தில் ஒரு நாள் தசரதனுக்கு உதவி செய்வா. அப்போ தசரதன் சொல்லியிருப்பார், நீ எனக்கு தக்க தருணத்தில் உதவி செய்ததால் உனக்கு வேண்டிய ஒரு நேரத்தில் நீ கேட்குற விஷயத்தை நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லியிருப்பார் கைகேயிக்கு. அப்போ இதில் 3 நிகழ்வுகள் நடந்திருக்கல்லோ. ஒன்று வந்து ராமருக்கு பாடம் படிப்பிப்பேன் என்று கூனி மனசில் நினைச்சிருந்தவ, ஏன்னா ராமன் சின்ன வயதில் செய்த வேலை. அதே மாதிரி தசரதனுக்கு வந்து அவர் இளம்பராயத்தில் தெரியாமல் செய்த ஒரு காரியத்துக்காக அவருக்கு கிடைச்ச ஒரு சாபம். மூன்றாவது வந்து கைகேயிக்கு தசரதன் கொடுத்த வாக்கு. இது மூன்றும் வேறு வேறு சந்தர்ப்பங்கள் தானே. அப்போ இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து தசரதன் வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்படி கைகேயி வந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகிற நேரத்தில், அதாவது முடிசூட்டு விழா நடக்க போகிற நேரத்தில் கூனி வந்து கைகேயிக்கு சொல்லுவா, ராமருக்கு முடிசூட்ட போயினாம், அப்போ உன்னுடைய மகனுக்கு முடிசூட்டப்படாது, உண்ட மகன் வந்து ஒரு சாதாரண ஆளாக தான் இந்த ராஜ்யத்தில் இருக்கணும், அதனால் நீ உனக்கு தசரதன் ஏதாவது கேட்டால் செய்வன் ஒரு வரம் கொடுத்தவர் தானே, அப்போ அதனால் நீ வந்து தசரதன்ட்டு இப்போ கேளு, என்னுடைய மகன் பரதனுக்குத்தான் முடிசூட்டணும், ராமருக்கு முடிசூட்டக்கூடாது, ராமர் காட்டுக்கு போகணும் என்ற ஒரு வரத்தை நீ இப்போ கேளுன்னு சொல்லி கைகேயி வந்து கைகேயிக்கு கூனி வந்து சொல்லுவா. கதை விளங்குதா? அதில் இடையில ஏதாவது நிறைய துளைஞ்சு போயிட்டீங்களா? ஓகே. இப்போ இதில் என்ன நான் சொல்ல வாரேன்னு சொன்னால், இந்த வேறு வேறு சந்தர்ப்பங்களில் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் செய்த தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த செயல்கள் எல்லாத்தையுமே சரிப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வந்து அமையும். அதாவது நாங்கள் யார் யாருக்கு எங்கெங்கே எல்லாம் தெரிஞ்சோ தெரியாமலோ துன்பங்களை கொடுத்துருக்கிறோமோ அந்த துன்பங்கள் எல்லாம் திருப்பி எங்களுக்கு வந்து அமையிற மாதிரி சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், மனிதர்கள் எல்லாரையும் நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் சந்திப்போம். இப்போ அதை தான் சொல்கிறது தலைவிதி என்று சொல்லுவோம், தலையெழுத்துன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கேக்கில் அதன் தலையெழுத்து அது கொண்டு வருதுன்னு சொல்கிறோம். அந்த தலையெழுத்து கடவுள் எழுதுறேல, யார் எழுதுறது? எங்கடெங்கட செயல்களால் ஆத்மாவாகிய நானே என்னுடைய ஆத்மாவில் அதை பதிவு செய்து கொள்ளுவேன், நாங்கள் செய்கிற செயல்கள். இப்போ இந்த கதையில் வந்து ராமர், தசரதன், கைகேயி வேறு வேறு 3 சந்தர்ப்பங்களில் நடந்த எல்லாத்தையுமே தீர்க்கிற மாதிரி இன்னும் ஒரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவத்தில் தசரதன் உயிர் நீத்துருவார், ராமன் தான் ஆள வேண்டிய அந்த ஆட்சியை இழந்து காட்டுக்கு போவார். அப்புறம் காட்டில் போய் நிறைய இன்னல்களை அவர் எதிர்கொள்ளுவார். இப்போ ராமர்ன்றது வந்து ஒரு தெய்வ பிறப்பு தானே, அந்த தெய்வ பிறப்புக்கு இப்படி இன்னல்கள் எல்லாம் நடக்குமா? நடக்காது தானே. ராமரை கடவுள்ன்னு தானே சொல்லுவீனம். அப்போ இந்த கதாபாத்திரங்களை வச்சு எங்களுக்கு தான் வாழ்க்கையில் ஒரு பாடத்தை கற்பிச்சிருக்கு. என்னன்னு சொன்னால், நாங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற செயல்கள் தான் எங்களுக்கு திருப்பி எதிர்வினையாக வரும். அப்போ அது எதிர்வினையாக வரேக்குள்ள நான் கடவுளுக்கு முன்னால் வந்து இந்த கஷ்ட துன்பங்களை போக்கி விடுங்கோன்னு சொன்னால் கடவுள் போக்கி விடுவாரா? கடவுள் போக்கி விடுவாரா? நான் எப்பயோ செய்த ஒரு பாவத்துக்கு நான் ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கணும்ன்றது தான் தீர்ப்பு. அந்த தீர்ப்பு எனக்கு அடுத்த பிறவியில் முன்னால் வந்து நிற்கல கடவுள்கிட்ட நான் வந்து அதை இல்லாமல் ஆக்கி விடுங்கோன்னு சொன்னால் அவர் இல்லாமல் ஆக்குவாரா?
ஆக்க இயலாது. அப்போ கடவுள் என்னத்துக்கு இருக்கிறாருன்னு சொன்னால், எங்களுக்கு நல்ல புத்தியை தாரதுக்கும் நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்களை எதிர்கொள்றதுக்கு ஒரு மன வலிமையை தாரதுக்கும் தான் கடவுள் இருக்கிறார். இப்போ நான் கடவுள்கிட்ட வந்து என்னத்தை கேட்க வேணும்? காசு, பணம், உடல் ஆரோக்கியம், இதுகளையெல்லாம் நான் கடவுள்கிட்ட கேட்டால் கடவுள் எப்படி தருவார்? உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா நான் நல்ல சாப்பாடு சாப்பிடணும், காசு பணம் வேணும்னா நான் படிக்கணும், உழைக்கணும். இப்போ வாழ்க்கையில் நான் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தவறுகளுக்கு எனக்கு முன்னால் அந்த எதிர்வினைகள் வந்து நிற்கல, அதை எதிர்கொள்கிறதுக்கு எனக்கு போதிய அளவு மன தைரியத்தையும் விவேகத்தையும் தரணும் என்று சொல்லித்தான் நான் இறைவன்கிட்ட கேட்க வேணும். அது வந்து கேட்டு நாங்கள் பெற்றுக்கொள்வோம் இல்லை. நாங்கள் ஆன்மீகத்தை எவ்வளோத்துக்கு எவ்வளோ படிக்கிறோமோ அந்த ஆன்மீக கல்வி மூலமாக தான் வாழ்க்கையை எப்படி வாழ வேணும், எந்தெந்த நேரத்தில் என்னென்ன முடிவுகள் எடுக்கணும், என்னென்ன மன வலிமைகள் எனக்கு தேவை என்ற விடயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கற்றுக்கொள்ளுவோம் என்று கூறிக்கொண்டு, இந்த புரிந்துணர்வோடு நாங்கள் இறை பக்தியை செய்வோமா இருந்தால் எங்களோட வாழ்க்கையில் முழுமையான பலனை பெற்றுக்கொள்ளுவோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பல நல்ல ஆன்மீக கருத்துக்களை வழங்கி சென்ற பிரம்மகுமாரிகள் தேவஸ்தான நிலையத்தின் தலைவி அவர்களுக்கு இந்த வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்தபடியாக அர்ச்சனை செய்ய விரும்பும் பக்த அடியார்கள் அர்ச்சனை பற்று சீட்டுகளை பெற்று உங்கள் அர்ச்சனைகளை மேற்கொள்ளவும். அத்தோடு தொடர்ச்சியாக.